Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சமையல் பற்றி பார்க்குறது இல்லைங்க, சமையலுக்கு உதவக்கூடிய புளி, அதை எப்படி நம்ம வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, விதையெல்லாம் நீக்கி நாரெல்லாம் நீக்கி அப்படிங்கிறதத்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் எப்பயும் கடையில் தாங்க வாங்குறது புளி. ஆனால் இந்த ஒரு 5-6 வருஷமாக இந்த கிராமத்துக்கு வந்ததுலேருந்து புளி வாங்கி நானே தட்டி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிருவேன். அது புளி வந்து எப்படி வாங்கணும்னா, இந்த மாதிரி நீங்கள் நல்லா சதைப்பற்றா நல்லா நீட்டமாக இருக்கிற புளியாக பார்த்து வாங்கிக்கிறணுங்க. ஒரு கொட்டையெல்லாம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா தட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி சூத்தை இதெல்லாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதில் ஒரு மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம நல்லா பார்த்து புளி வந்து வாங்கிக்கிறணும். இப்போ புளி சீசனுங்க. இப்போ பாருங்கள், நான் 5 கிலோ வாங்கினேன். அது வீரமா மாடியில் போய் 3 நாள் காய போட்டு காய போட்டு காலையில் காயப்படுறது, சாயங்காலம் அவள் வேலை விட்டு வந்ததும் எனக்கு எடுத்து கொடுத்துருவாப்புல. இது நல்லா காஞ்சாத்தே நம்ம தட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு தட்டி எடுக்கலாம். நம்ம கொச கொசன்னு இருந்துச்சுன்னா தட்ட முடியாது. அதே மாதிரி புளி வாங்கையில் சில பேர் தண்ணி தெளித்து கூட கொடுப்பாங்க வெயிட்டுக்காக. நம்ம அந்த மாதிரியும் வாங்கக்கூடாது. தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ஒரே வீட்டில் தாங்க வாங்குறது. எனக்குன்னு ஒரே ஒரு மரத்து புளியை கொண்டு வந்து வருஷம் வருஷம் கொடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நல்லா அலம்பி எடுத்துருவா. 3-4 நாள் காயப்படணும். நல்லா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு 3 நாள் காய வைக்கவுமே நல்லா சருகாக காஞ்சி வச்சுங்க. பாருங்கள், இப்போ மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வரேன். நான் ஒரு தடவை இதே மாதிரி தோசை புளி கொடுத்து விட்ருந்தாங்க கடையில். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ரவுண்ட் ரவுண்டாக தோசை மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா, புளி இவ்வளோ அருமையாக இருக்கே, நம்ம இத்தனை வாங்கினது இல்லையே அப்படின்ட்டு அதை கரைச்சி பார்த்தீங்கன்னா அந்த புளியை ஒன்றுமே இல்லைங்க, புளியே இல்லை, வெறும் கொதுக்கு மட்டும்தான் இருக்க ஒழிசு அந்த புளி சாரே வரல. அப்போ விட்டேங்க, இனிமேல் நம்ம புளியே வாங்கக்கூடாது அப்படின்னு. பாருங்கள், நல்லா காஞ்சி வச்சு புளி. இதை நீ நம்ம ஒரு கல் வச்சு தட்டிக்கலாம். நான் வந்து போன வருஷம் வரைக்கும் கோணூசியில் தாங்க எடுத்தேன் விதைய, நல்லாயிருக்கும். ஆனால் கையெல்லாம் குத்தி குத்தி புண்ணாக போச்சு. அதனால இப்போ வந்து நான் ஒரு கல்லை வச்சு நானே தட்டிக்கிட்டேன். வீரம்மா கூட நான் வந்து தட்டி தாரேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் புளி மட்டும் நானே எனக்கு எடுத்தாத்தான் எனக்கு பிடிக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிருவோம். தட்டும் போதே அந்த விதையெல்லாம் பாதி போயிடும், முக்கால்வாசி போயிருங்க. ஏன்னா காஞ்சிருக்கு இல்லையா, அதனால டக்கு டக்குன்னு தட்டையில் பூரா போயிடும். பாருங்க, பாதி இதில் விதையே இல்லை. இதை என்ன செய்யணும், திருப்பி நம்ம வந்து காய வைக்கணும். இது பெரிய புளியாக இருக்கங்காட்டி ஒரே தான் தட்டவும் நல்லா இருக்குது. இதே இதை நீங்கள் ஒரு கொட்டை வாங்கினீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படணும். ரெண்டாவது தட்டும்போது கையிலையும் அடிபடும். அது மாதிரி நம்ம அந்த காம்பெல்லாம் ஒரு தட்டு தட்டிடணும், அப்போத்தான் நல்லாயிருக்கும். மொத்தமாக தட்டிட்டு இந்த மாதிரி நம்ம அந்த விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்த பின்னாடி கூட உங்களுக்கு 1-2 விதைகள்லாம் இருக்கும், பரவாயில்ல. அதை நம்ம திருப்பி நம்ம வெயிலில் மாடியில் கொண்டு போய் காய வச்சு திருப்பி நம்ம அதை எடுக்கும்போது அந்த விதையுமே நம்ம எடுத்துடலாம். பாருங்களேன், எடுக்கும்போதே நிறையா புளியில் விதை பூரா கீழே போயிருச்சு. தட்டும் போதே கீழே விழுந்துடும், ஒன்று ஒன்று தான் இருக்கும். இப்போ திருப்பி இந்த தட்டின புளியை மாடியில் கொண்டு போய் காய போட்டோம். பாருங்கள், அதில் ஒன்று ஒன்று அங்கங்கே புளி கொட்டை இருக்கும். பரவாயில்லைங்க, அதை காய போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிறோன்னு. திருப்பி நான் அந்த நார் இதெல்லாம் நான் எடுத்துட்டேங்க. ஏன்னா எனக்கு அது பிடிக்காது நார். சில பேர் வந்து நாரோட தான் போடுவாங்க. பாருங்கள், இப்போ காய வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படி காய வச்சு எடுத்தாத்தேன் உங்களுக்கு இந்த நாரெல்லாம் புளியோட ஒட்டாமல் டக்கு டக்குன்னு வரும். இல்லாட்டி பிச்சு பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் நான் காய வச்சு எடுத்துட்டேன். எடுத்துட்டு அந்த நார் 1-2 கொட்டையும் இருக்கிறதையும் எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவளம் போல் இருக்குது பாருங்களேன். நமக்கு கரைச்சி எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது மறு வருஷம் வருந்தட்டிக்கும் நல்லா கெட்டே போகாதுங்க, பிசு பிசுப்புன்னு ஆகாது. நான் இடையில கூட நான் காய வைக்க மாட்டேன். அப்படியே நல்லா ஒரு பிளாஸ்டிக் 2 கவரில் உள்ளே போட்டு அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டோம்னா, மூடி வச்சுட்டு தேவையானதுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுக்கிருவேன். மொத்தமாக கையை விட்டோம்னாத்தே நமக்கு ஈரம் போடும், கெட்டு போகும். நான் அந்த மாதிரி செய்யவே மாட்டேங்க. அவ்வளோதாங்க. நமக்கு சமையலில் முக்கியமாக தேவைப்படுற புளியை எப்படி வருஷத்துக்கு நம்ம பதப்படுத்தி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி மிக தெளிவாக நான் சொல்லிட்டேங்க. இது வந்து புளி சீசன். நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி இப்படி வருஷத்துக்கு பதப்படுத்தி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.